जब मैं यहां उतरा तो मुझे स्पेशल जैकेट पहनने का आग्रह किया हमारी टोली ने। मैंने कहा क्यों? अरे बोले साहब इतना बड़ा हथकरघा के लिए काम हुआ है, आज जरा आप इसको पहनिए, मेरे लिए ये प्रसाद है, मैं आपका आभारी हूं। जो परिवार ऐसी चीजें बनाते हैं ना, मैं उनका गौरव करता हूं।
நேற்று ஒடிசா மாநிலத்திற்கு போயிருந்த பிரதமர் மோடி அங்கு 68,000 கோடி மதிப்பிலான 18 திட்டங்களை தொடங்கி வைத்தார். மற்றும் அம்மாநிலத்தின் சம்பல்பூர் நகரில் அமைந்துள்ள IIMக்கு 400 கோடி மதிப்பிலான நிரந்தர வளாகத்தை திறந்து வைத்தார். இதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழாவில் பேசிய பிரதமர் மோடி, இந்த திட்டங்கள் ஒடிசா இளைஞர்களுக்கு பயனளிக்கும், மேலும் அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். ஒடிசாவை ஒவ்வொரு துறையிலும் மத்திய அரசு ஆதரிக்கிறது என்றார். விழாவில் சம்பல்பூரின் அடையாளமாக விளங்கும் கைத்தறி மேலாடையான சம்பல்புரி ஜாக்கெட்டை அணிந்திருந்தார். தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, தான் அணிந்திருந்த ஜாக்கெட்டை தொட்டு காட்டி, நான் அணிந்திருக்கும் இது சம்பல்புரி கைத்தறியின் ஆசீர்வதிக்கப்பட்ட கைவினைஞர்களின் பிரசாதம் என்று குறிப்பிட்டார். தங்களது பாரம்பரிய தொழிலை தங்களது கைத்தறி நெசவால் உருவான ஆடையை பிரதமர் மோடி பிரசாதம் என குறிப்பிட்டது நெசவாளர்களை நெகிழ வைத்தது. தங்களது தொழிலுக்கு நாட்டின் பிரதமர் அளித்த அங்கீகாரம் என அவர்கள் கண்கலங்கியபடி பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்தார்கள்.